இந்த மலிவான உணவுகள் ஒரு வாசனையே அடிமைப்படுத்தும். இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பரோட்டா, பிரியாணி, பேக்கரி உணவுகள், மாமிச உணவுகள், மீன் உணவுகள், இதெல்லாம் வந்து இதோட வாசனையே நம்மளை அடிமைப்படுத்தும். அதனால் அந்த வாசனை வரும்போது அதை நுகர்ந்து கொண்டு இருக்கக்கூடாது. வாசனை நல்லா இருக்குது, ஒரு தோசை சுடுற வாசனை, அதெல்லாம் பார்த்திங்கன்னா மூக்கை பொத்திக்கணும். ஏன்னா அதெல்லாம் அடிமைப்படுத்தக்கூடியது. அதனால் அடிமைப்படுத்துகிற எதாக இருந்தாலும் நம்ம இனங்கண்டு அதை எதெல்லாம் அடிமைப்படுத்துது நம்மளை அப்படிங்கிறத இனங்காணுகிற அந்த திறன் நம்ம வளர்த்து கொள்ள வேண்டும். அதனால் ஒரு தோசையோட வாசனை, தோசை சுடும்போது ஒரு வாசனை வரும் வீட்டிலலாம். அந்த வாசனை வரும்போது என்ன பண்ணால் மூக்கை பொத்திக்கணும். அடிமைத்தனத்தின் மீது நாம் இருந்து நாம் நம்மை பாதுகாத்துக்கொள்ள. உணவுலேருந்து தான் நம்ம வந்து உணவுக்கு நம்ம அடிமையாகக்கூடாது. அடிமையாயிட்டோம்னா நான் சோம்பேறி ஆயிடுவோம். அடிமைத்தனத்தோட விளைவு என்னென்னா சோம்பேறித்தனம். சோம்பேறித்தனத்துக்கு அடிமையாகும்போது அதுவும் ஒரு அடிமைத்தனம் தான். அப்போ மற்றவங்கள நம்ம அடிமைப்படுத்துவோம். சோம்பேறியாக இருக்கணுங்கிறதுக்காக சோம்பேறியாக வாழணும், எளிதாக வாழ வேண்டும் என்பதற்காக பிறரை நாம் அடிமைப்படுத்த ஆரம்பிச்சிருவோம். அதுக்காக தான் வந்து மிஷின்ஸ் எல்லாம் ஏன் கண்டுபிடிக்கிறாங்க, இயந்திரங்களை கண்டுபிடிக்கிறது கூட நம்ம வந்து எளிதாக வாழ வேண்டும் என்கிற அந்த அடிமைத்தனம் தான் இயந்திரங்களை கண்டுபிடிப்பதற்கு. எல்லாமே இந்த உலகமே வந்து ஒரு எளிதாக வாழ வேண்டும் என்று அடிமையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. கஷ்டப்பட்டு ஏன் உழைக்கிறாங்கன்னா எளிதாக வாழணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க. அதனால் வந்து அதில் வந்து பார்த்திங்கன்னா உணவில் வந்து அந்த அடிமைத்தனம் என்பது நம்ம அடிமைப்படுத்துகிற உணவுலாம் நம்ம சாப்பிடக்கூடாது அப்படின்னா மலிவான உணவுகள் இட்லி, பூரி, பொங்கல், தோசை, அதில் இருந்துக்கிற வாசனை வரும்போது மூக்கை பொத்திக்கணும். அதை வந்து சுவாசிக்கக்கூடாது, நுகரக்கூடாது. நல்லா தோசையோட வாசனை நல்லா இருக்குது, தோசை வாசனை நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி நல்லா சுவாசிச்சோன்னு வச்சுக்கோங்க, மூளை ஒழுங்காக வேலை செய்யாது, சிந்திக்கின்ற திறன் எல்லாம் போயிடும், சோம்பேறித்தனம் ஏற்படும். அடிமைத்தனம் அனைத்தும் என்ன ஏற்படும் அப்படின்னா சோம்பேறித்தனத்தை ஏற்படும். அப்படின்னா என்ன சோம்பேறித்தனம்னா உடம்பு வேலை செய்யாமல் இருக்கிறது இல்லை, மூளையும் வேலை செய்யாது. சோம்பேறித்தனத்தோட விளைவு என்னென்னாக்கா, இப்போ உடம்பு வேலை செய்யணும்னா நம்ம மூளையும் வேலை செய்யணும். வேலை செஞ்சால் தான் உடம்பு ஒழுங்காக வேலை செய்யும். அப்போ சோம்பேறித்தனம்னா என்னென்னா அடிப்படையில் மூளையை வேலை செய்ய விடாமல் தடுப்பது, அதுதான் சோம்பேறித்தனம். இந்த அடிமைத்தனத்தோட விளைவு என்னென்னா நமக்கு வந்து மூளை சிந்திக்கின்ற திறனை இழந்து விடும். அதனால தான் மூட நம்பிக்கை ஏன் ஏற்பட்டுச்சுனாக்கா இந்த அடிமைத்தனத்தால் தான் ஏற்பட்டுச்சு. மூளை வந்து சிந்திக்கின்ற திறனை இழந்து விட்டது. ஏன் கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க தெரியுமா? நம்மளை சோம்பேறி ஆக்குறதுக்காக தான் கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க. இந்த விஞ்ஞானிகள், டாக்டர், இன்ஜினியர்கள் இப்படி அல்லது ஒவ்வொரு துறையிலையும் சரி கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்களே, எல்லாரும் நம்ம சொகுசாக வாழ்கிறதுக்காக தான் கஷ்டப்பட்டு ஆராய்ச்சி பண்ணி அதை கண்டுபிடிக்கிறாங்க, இதை கண்டுபிடிக்கிறாங்க. இது எல்லாமே எதுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்கன்னா மற்றவங்களுக்காக கஷ்டப்படுறாங்க. நான் இந்த மக்களுக்காக கஷ்டப்படுறேன். எல்லாமே எதுக்காக இப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்னா மற்றவங்கள சோம்பேறி ஆக்குறதுக்கு தான்.
ஒரு விஞ்ஞானி ஏன் அவ்வளோ ஆராய்ச்சி பண்ணுறாரு, அதை பண்ணுறாரு, இப்படி பண்ணுறாரு அப்படின்னா மக்களை எளிதாக வாழ வைக்கணும் அல்லது சோம்பேறியாக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவர் கஷ்டப்பட்டு எல்லா ஆராய்ச்சிகளும் பண்ணிகிட்ருக்கார். நம்மளை வந்து சோம்பேறியாக்குறதுக்காக, நம்மை வந்து அவரது ஆராய்ச்சிக்கு அடிமையாக்குவதற்காக, அவரது கண்டுபிடிப்பிற்கு நம்மை அடிமையாக்குவதற்காக அவருடைய ஆராய்ச்சி பண்ணிகிட்ருக்கார். அதன் மூலம் நம்மை இப்போ செல்ஃபோன் கண்டுபிடிச்சாங்க, அதை பயன்படுத்தினா அடிமை, அது சோம்பேறி ஆகிடுறோம் அப்படின்னா அதை கண்டுபிடிச்சிக்கும் போது ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிக்கிறாங்கல்ல, அதை செய்கிறாங்கல்ல, உழைக்கிறாங்கல்ல, கஷ்டப்பட்டு அந்த தொழிற்சாலையில் மொபைல் ஃபோன்களை உற்பத்தி பண்ணுறாங்க, டிவியை உற்பத்தி பண்ணுறாங்க, எல்லாம் எதுக்காக கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க? கஷ்டப்பட்டு மக்கள் நல்லா இருக்கணும், மக்களை சோம்பேறியாக்கணும், சோம்பேறியாக்குறதுக்கு தான் அவங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. அப்போ அடிமைத்தனத்தோட நோக்கமே பார்த்திங்கன்னா மற்றவங்கள சோம்பேறியாக்கணும், மற்றவங்கள அதற்கு அடிமையாக்கணும். சோம்பேறி எளிதாக வாழ்வதாக கூறிக்கொண்டு எளிதான வாழ்க்கைக்கு மக்களை அடிமைப்படுத்துவதாக கூறிக்கொண்டு மக்களை சோம்பேறித்தனமான ஒரு வாழ்க்கைக்கு அடிமைப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்போ மோட்டார் வாகன தொழிற்சாலையிலலாம் வந்து கஷ்டப்பட்டு வாகனங்களை தயாரிச்சிட்டு இருக்காங்க, கஷ்டப்பட்டு வண்டிகளை கண்டுபிடிக்கிறாங்க, பல சோதனைகளை கண்டுபிடிச்சி வாகனங்களை உற்பத்தி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இரு சக்கர மோட்டார் வாகனம், 4 சக்கர மோட்டார் வாகனம்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க. எதுக்காக கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க? நம்ம சோம்பேறியாக்குறதுக்காக. நாம் நடக்கக்கூடாது, ஓடக்கூடாது, நம்ம கால்கள் இருந்தும் நம்ம நடக்க மாட்டோம், ஓடக்கூடாது, இவங்க நடக்கக்கூடாது, உடல் உழைப்பில் ஈடுபட்டு விடக்கூடாது என்பதற்காக அவ்வளோ கஷ்டப்படுறாங்க அங்கே உள்ளவங்க. இப்படி ஒவ்வொருத்தருமே இன்னும் மற்றவங்களை கஷ்டப்பட்டு சோம்பேறியாக்குறதுக்காக இந்த மாதிரி ஆராய்ச்சிகள், கடின உழைப்பு இதெல்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. அடுத்தவங்களுக்காக உழைக்கிறது எல்லாமே வந்து மற்றவங்களை அடிமைப்படுத்துறது, மற்றவங்கள சோம்பேறியாக்குறது. அதுதான் இப்போ என்னுடைய ஆராய்ச்சியும் பார்த்திங்கன்னா, அப்போ நான் மட்டும் எப்படின்னா, நான் உங்களை வந்து இந்த மாதிரி கஷ்டப்படாதீங்க, எளிதாக வாழலாம் அப்படின்னு சொல்லி உங்களை கூப்பிட்டு போகிறேன். எளிதாக, அதுக்காக உங்களை சோம்பேறியாக்குவதற்காக நான் சொல்லலை. இந்த இயந்திர இயற்கையோட இந்த இயந்திர அறிவியல் உலகில் நான் என்ன சொன்னாலும் நடக்கிறது நடக்க தான் செய்யும். நான் சொல்லி எதுவும் மாறப்போகிறதில்ல. இருந்தாலும் எல்லாருடைய நோக்கமும் என்னவாக இருக்குன்னா, ஆனால் என்னுடைய நோக்கம் வேறு எதாக இருக்குது. இந்த உலகத்தில் எல்லோரும் வந்து தொழிற்சாலைகள் எல்லாம் அந்த ஆடம்பரமான சொகுசு வாழ்க்கைக்காக எல்லாருமே உழைச்சிக்கிட்டு இருக்காங்க. எந்த ஒரு தொழில் எடுத்து மக்கள் ஆடம்பரமாக வாழணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாருடைய உழைப்பும், ஒரு இன்ஜினியரோ பெரிய கட்டடத்தை கட்டி கொடுக்கறது, இப்படி மக்களை வந்து பல்வேறு கோணத்தில் வந்து சோம்பேறியாக்குறதுக்காக தான் எல்லாருமே கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க. அப்போ வந்து சரி, அப்போ நானும் மற்றவங்களுக்காக தான், அதாவது மற்றவங்களுக்காக நீ உழைச்சாலே அதாவது பிறருக்காக நீ உழைச்சாலே அதில் ஒரு உள்நோக்கம் இருக்கும். உங்களை சோம்பேறியாக்கி அது அந்த சோம்பேறித்தனத்தின் மீது உங்களுக்கு ஒரு ஆசையை காட்டி, சொகுசான வாழ்க்கை மீது ஆசை காட்டி, அதன் மூலம் அவர்கள் வந்து தங்கள் பிழைப்பு வாழ்வாதாரத்தை அதுதான் இந்த இயந்திர அறிவியல் உலகம் இயங்குகிற ஒரு அடிப்படையானது. அப்படி இருக்கும்போது இப்போ நான் மட்டும் இப்போ மற்றவங்களுக்காக நான் என்னுடைய உழைப்பு எந்த வகையில் வேறுபடுதுன்னா, நான் உங்களை வந்து ஆடம்பரமாக வாழ்வதற்கு வழியை காட்டல, எளிதாக வாழ்வதற்கு, பிறரை சாராமல் கஷ்டப்பட்டு உழைக்காதீங்க, கஷ்டப்பட்டு வாழாதீங்க, எளிதாக வாழலாம் என்பதற்கான சிந்தனையை நான் உங்கள் முன் வைக்கிறேன். என்பதற்கான ஒரு கருத்துக்களையும் எதிர்காலத்தை பற்றிய ஒரு உண்மையும், எதிர்காலத்தில் நாம் எளிமையாக தான் வாழ போகிறோம் அப்படிங்கிற ஒரு உண்மையும் நான் வைக்க போகிறேன். உண்மையும் உங்கள் முன்னாடி வைக்கிறேன். நான் வச்சாலும் வைக்கலனாலும் எதிர்காலத்தில் கண்டிப்பாக அந்த மாற்றம் என்பது நடந்து தான் தீரும். அதை நான் உங்களுக்கு முன்கூட்டியே சொல்கிறேன், அவ்வளோதான். அதனால் எதிர்காலத்தில் நடக்க போகிற மாற்றத்துக்கு நான் காரணமாக இல்லையா அப்படிங்கிற, நான் வந்து காரணமாக இருக்க ஒரு, ஏன்னா அந்த மாற்றம் எனக்குள்ளே முதல் முதல்ல நடக்குது இல்லை. அதனால் அந்த நாம் எல்லாருமே காரணம். எதிர்காலத்தில் நடக்க போகிற மாற்றத்துக்கு நான் காரணம் அப்படி கிடையாது, நாம் எல்லாருமே காரணம். நம்ம அதை நோக்கி தானே போகிறோம், அந்த மாற்றத்தை எதிர்பார்த்து தானே நம்ம போகிறோம். நாம் விரும்பியது அதுதான், அதுவே நமக்கு தெரியல. அந்த அளவுக்கு நம்ம வேறு எங்கே போகிறோன்னு தெரியாமலே நம்ம ஒரு எங்கெல்லாம் பாதை கிடக்கோ அந்த வழியிலெல்லாம் போய்கிட்டு இருக்கோம். ஆக நாம் எதிர்பார்த்தது அதுதான், அந்த இடத்துக்கு தான் நம்ம போக போகிறோம். அதனால் வந்து நம்ம இன்றைக்கி எளிதாக வாழ்வதற்காக கஷ்டப்பட்டு உழைக்கிறோம். வீட்டில் வந்து எளிதாக இருக்கணும், சொகுசாக இருக்கணும், சோம்பேறியாக இருக்கணும் அப்படிங்கிறக்காக கஷ்டப்பட்டு தொழிலில் வேலை பார்த்துட்ருக்கோம். ஆனால் உண்மையில் என்ன தெரியுமா, நம்ம கஷ்டப்பட்டு உழைச்சா அதுவும் ஒரு வாழ்க்கையில் ஒரு பகுதி தானே. கஷ்டப்பட்டு நம்ம தொழிலில் உழைக்கிறோமே, எதுக்காக? வீட்டில் ஜாலியாக ஹாயாக அப்படி ஒரு சமையல்லாம் ஈஸியாக பண்ணுறது, இப்படி நிறைய விஷயங்களுக்காக நம்ம கஷ்டப்பட்டு தொழிலில் உழைச்சி நிறைய உற்பத்திகளை கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சி அதன் மூலம் நம்ம வாழ்க்கையை எளிதாக்குவதாக நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அப்போ தொழில்ங்கிறது வாழ்க்கையில் ஒரு பிரிவு தான். அதனால் நம்ம வந்து கஷ்டப்பட்டு தொழிலில் உழைச்சா நமது வாழ்க்கையும் கஷ்டப்படுற மாதிரி தான் இருக்கும். நமக்கு தொழிலை எப்படி செய்கிறோமோ அது மாதிரி தான் நம்ம வாழ்க்கையும் இருக்கும். தொழிலை நம்ம ஆபத்து நிறைந்ததாக செஞ்சிட்ருக்கோம். தொழிலில் ஏகப்பட்ட ஆபத்து. இன்றைக்கி வந்து போக்குவரத்து தொழிலாளர்கள் இருக்காங்க, வாகனத்தை ஓட்டிகிட்டு போகிறாங்க, லாரியை ஓட்டிட்டு போகிறாங்க, எவ்வளோ ஆபத்து பாருங்களேன். நீ பத்திரமா வீடு வந்தால் பெரிய விஷயம். அது மாதிரி கனரக தொழிற்சாலைகள் பயங்கரமாக இயங்கிட்டு இருக்கும், அங்கெல்லாம் வேலை பார்க்குறாங்க பாருங்கள். அது மாதிரி எல்லா தொழிலும் ஆபத்து நிறைந்தது. அப்போ தொழில் ஆபத்தாக மாறும்போது நம்ம வாழ்க்கையும் ஆபத்தாக தான் மாறும். நம்ம வாழ்க்கை கடினமாக மாறும்போது, நம்ம தொழில் என்பது மிக கடினமாக மாறும்போது அவன் நம்ம வாழ்க்கையும் கடினமாக தான் இருக்கும். அப்போ நம்ம எளிதாக வாழ வேண்டுமென்றால் நம்முடைய தொழிலும் எளிதாக இருக்க வேண்டும். ஏன்னா தொழிலும் நம்ம வாழ்க்கையில் ஒரு பகுதி தான். அதனால் நம்ம எளிதாக வாழ வேண்டும் என்றால் நாம் செய்கிற தொழிலும் நாம் செய்கிற தொழில் செய்கிற முறையும் எளிதாக இருக்க வேண்டும். அப்போ தான் நம்ம எளிதாக வாழ முடியும். இங்கே நம்ம என்ன பண்ணுறோன்னா கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க தொழிலில். எதுக்காக? எளிதாக வாழ்வதற்காக. நல்ல காங்கிரீட் வீடு இதெல்லாம் கட்டிட்டு எளிதாக வாழ்ந்து விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு தொழிலை உழைச்சாங்களா? ஆனால் இப்போ வாழ்க்கையை பார்த்திங்கன்னா ஒட்டுமொத்த வாழ்க்கையும் கஷ்டமாகவே போயிட்டுருக்கு. நாளடைவில் எல்லா கண்டுபிடிப்பும் கண்டுபிடிக்க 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 மனுஷங்க என்ன நினச்சிக்கிட்டாங்கன்னா, எதிர்கால நான் வாழ்க்கை எளிதாக மாறிடும் அப்படின்னு நினச்சாங்க. அந்த ஆனால் அப்படி கிடையாது. வாழ்க்கையும் கஷ்டமாயே போயிட்டுருக்கு. எந்த அளவுக்கு தொழிலில் புதிய புதிய கண்டுபிடிப்புகள்லாம் வருதோ இன்னும் பல மடங்கு கஷ்டமாக போயிட்டுருக்கு. இப்போ யாருக்குமே எப்போ பார்த்தாலும் பிஸியாக இருக்காங்க. யாருக்கிட்டையுமே சும்மா மற்றவங்ககிட்ட பேசுகிறதுக்கு நேரமே இல்லை. அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு வாழ்க்கை சுமைகள் அதிகமாகிட்டே இருக்குது. அதனால் எளிதாக வாழ வேண்டுமென்றால் எளிதாக தொழிலில் உழைக்க வேண்டும். தொழிலில் கஷ்டப்பட்டு உழைச்சிட்டா எளிதாக வாழ்ந்துடலாம்னு நினைக்கிறாங்க பாருங்கள். எளிதாக ஈஸியாக வாழ்ந்துட்டு போயிடலாம் அப்படின்னு நினைக்க, அது மிகப்பெரிய முட்டாள்தனம். நீ எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு உழைக்கிறியோ, எந்த அளவுக்கு அழிவையும் ஆபத்தையும் சந்திக்கிறியோ உன் தொழிலில், அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையும் ஆபத்து நிறைந்ததாக மாறிவிடும். அதனால் நீ எந்த அளவுக்கு பாதுகாப்பாக, எந்த அளவுக்கு எளிதாக தொழிலை ஒரு தொழிலை நீ செய்கிறியோ அந்த அளவுக்கு உனது வாழ்க்கையும் எளிதாகவும் பாதுகாப்பாகவும் மாறும். ஆபத்து இருக்கவே கூடாது. நீ செய்கிற தொழிலில் ஆபத்து இருக்கக்கூடாது, அழிவுக்கான வாய்ப்புகள் இருக்கக்கூடாது, ரொம்பவும் ஈஸியாக இருக்கணும். அந்த தொழிலை நீ செய், உன் வாழ்க்கையும் எளிதாக இருக்கும். உன் குடும்ப வாழ்க்கை, உன்னுடைய ஒட்டுமொத்த அனைத்து வாழ்க்கையும் எளிதாக இருக்கும். அப்போ அது இந்த இயந்திர அறிவியல் உலகில் சாத்தியமில்லை. இது இந்த இயந்திர அறிவியல் உலகம் புலிவாலை பிடிச்ச கதை தான். அதனால் வந்து எப்போ விட்டால் அது நம்மளை கடிக்கும் அப்படிங்கிற மாதிரி தான். இது எப்படி விடுறது, எப்படி அது கடிக்காமல் விடுறது, கடிக்காமல் நம்மளை எப்படி பாதுகாக்கிறது அப்படிங்கிற மாதிரி தான் இது. அதனால் வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் தான் நீ செய்கிற தொழில் வந்து எளிதாக இருக்கும், நம்முடைய வாழ்க்கையும் எளிதாக இருக்கும். அங்கே போக்குவரத்து வாகனங்கள் கிடையாது, பள்ளிக்கூடங்கள் கிடையாது, புத்தகங்கள் கிடையாது, கல்லூரி கிடையாது, ஆசிரியர் கிடையாது, மருத்துவமனை கிடையாது, டாக்டர்கள்லாம் கிடையாது. ஒன்றை நீயே பார்த்துக்கணும். தற்சார்பு வாழ்க்கை முறை தான் எளிதான வாழ்க்கை. நீ பிறரை சார்ந்து நம்ம வாழ்கிற இந்த வாழ்க்கை முறை இருக்குல்ல, இது என்றைக்குமே கஷ்டமானது, ஆபத்து நிறைந்தது, அழிவு. மற்றவங்கள நம்பக்கூடாது. மற்றவங்கள நம்புனா இப்படி தான் வாழ்க்கை. நம்மளே நாமே பார்த்து எல்லா தேவையும், நம்முடைய எல்லா தேவைகளுக்காகவும் நாமளே நம்மை மட்டுமே நம்ப வேண்டும், பிறரை நம்பக்கூடாது. உனக்கு தேவையான மருத்துவம், உனக்கு தேவையான கல்வி, எல்லாத்துக்காகவும் ஒன்றை மட்டுமே நான் தான் தற்சார்பு வாழ்க்கை முறை. இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை என்பது தற்சார்பு வாழ்க்கை முறை. அந்த வாழ்க்கையில் தான் உனக்கு வந்து உனக்கு வாழ்க்கை எளிது. நீ செய்கிற தொழிலும் எளிதாக இருக்கும். என்ன தொழில் செய்ய போகிற தற்சார்பு வாழ்க்கை முறையில்? விவசாயம் மட்டும்தான். உணவை உற்பத்தி செய்கிற ஒரே தொழில். அதுவும் உணவை உற்பத்தி செய்கிறதுல தானியங்களை உற்பத்தி பண்ணுறதுக்கு பாருங்கள், அது ரொம்ப கஷ்டமான தொழில். அதில் எது எளிதான விவசாயம்னா பழங்கள், காய்கறிகள், கிழங்குகள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், தேன், இதை உற்பத்தி பண்ணுறது மட்டும்தான். கால்நடைகளை எதுக்காக உற்பத்தி பண்ணுறோம்? பாலுக்கு கால்நடைகளை உற்பத்தி பண்ணுறது, அது வந்து கால்நடைகளை வளர்க்குறது வந்து ஒரு அது வந்து பக்கத்தில் இருக்குது. இப்படி வந்து அது உரத்துக்காக நம்ம அதை பயன்படுத்துகிறோம். அப்போது வந்து இந்த எளிதாக இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் 2040க்கு அப்புறம் நம்ம செய்ய போகிற விவசாயம், உலக மக்கள் அனைவரும் ஒரே தொழில் தான் செய்வாங்க. அது விவசாயம் மட்டும்தான். அந்த விவசாயம் என்பது எது? எளிதான விவசாயம். தானியங்களை உற்பத்தி பண்ணுறது கடினமான விவசாயம். அதனால் அதை பண்ண மாட்டாங்க. அரிசி, கேழ்வரகு, கோதுமையெல்லாம் உற்பத்தி பண்ணுற சாதாரண விஷயம் கிடையாது. அதை தானியங்களை பிரித்து எடுக்கணும், அதுக்கப்புறம் அதை காய வைக்கணும், அவிக்கணும், புடைக்கணும், குத்தணும், உமியை பிரித்து எடுக்கணும், அப்புறம் பொங்கி திங்கணும், அதுக்கு ஒரு குழம்பு வைக்கணும். அதை விட நீ ஒரு கொய்யாப்பழம், கேரட்டு பறித்தா சாப்பிட்டா முடிஞ்சு போச்சு. கொய்யாப்பழமாக பறித்தா சாப்பிட்டா முடிஞ்சு போச்சு. மாம்பழமாக பறித்தா சாப்பிட்டா முடிஞ்சு போச்சு. அதுமாதிரி காய்கறிகளெல்லாம் பறிக்கிறோம், வேணால் வேக வைக்கிறோம், அவ்வளோதான். கொஞ்சம் கஷ்டப்பட்டு பண்ணால் வேக வைக்கிறோம். ஆனால் தானியங்களை அப்படி சாப்பிட முடியுமா? தானியங்களை அதை அறுவடை பண்ணணும், அதை வந்து புடைக்கணும், குத்தணும், உரலில் போட்டு குத்தணும், புடைக்கணும், உமியை நீக்கணும், அதில் கல் மண்ணெல்லாம் இருக்கும், அதெல்லாம் பொறுக்கணும், அப்புறமா பொங்கணும், அதுக்கு உப்பெல்லாம் தேவை, உப்பெல்லாம் கிடைக்காது இயற்கையோடு இணைந்த மனித. அதனால் தானியங்களை உற்பத்தி பண்ணுறதும் கஷ்டம், அதை சமைச்சு சாப்பிட்றதும் கஷ்டம். அது எளிதான வாழ்க்கை அல்ல. தானியங்களை சாப்பிட்றது எளிது, அதனால் நோய் தான் வந்து சேரும். அது எளிதான வாழ்க்கை கிடையாது. அதனால் நாம் செய்கிற தொழில் எளிதாக இருந்தால் மட்டும்தான், பாதுகாப்பாக இருந்தால் மட்டும்தான் அதில் அழிவுக்கும் ஆபத்துக்கும் கொஞ்சம் கூட வாய்ப்பு இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் நமது வாழ்க்கையும் ஆபத்து இல்லாததாக மாறும், அழிவு இல்லாததாக மாறும். நாம் செய்கிற தொழில் அழிவு நிறைந்ததாகவும் ஆபத்து நிறைந்ததாகவும் இருந்தால், கண்டிப்பாக கடினமாக இருந்தால் நாம் செய்கிற நமது வாழ்க்கையும் கடினமாகத்தான் இருக்கும். ஆபத்துகளும் அழிவுகளும் நிரம்பியதாக இருக்கும், அழிவுகளும் நிரம்பியதாகத்தான் இருக்கும். அதற்கு இந்த இயந்திர அறிவியல் உலகம்தான் சாட்சி. இந்த இயந்திர அறிவியல் உலகம் பாருங்கள், எல்லா தொழிலும் ஆபத்து. கட்டடத்தை கட்டுறது எவ்வளோ ஆபத்து பாருங்கள். தொழிற்சாலைகள்லையே வேலை செய்கிறது எவ்வளோ ஆபத்து. அங்கே இயந்திரங்கள் இயங்கிக்கிட்டு இருக்கும், அப்படின்னு ஒரே சத்தம் போட்டு இயங்கிட்டே இருக்கும். ஏதாவது கையையே விட்டுறக்கூடாது, ரொம்ப ஆபத்து நிறைந்தது. அப்புறம் பாருங்கள், லாரி, போக்குவரத்து வாகனங்கள், பஸ்ஸு, லாரி, இதெல்லாம் தொழில் தான், எல்லாமே தொழில். அதை ஓட்டுறாங்க பாருங்கள், அது அவங்களுக்கு தொழில் தானே. அவங்க தினசரி எவ்வளோ வேகமாக போகிறாங்க பாருங்கள். 100 கிலோமீட்டர் ஆம்னி பஸ்ஸில் ஒய் ஒயின்னு போயிடுறாங்க. ட்ரெயின்லாம் ஓட்டுறாங்க, ஃப்ளைட்லாம் ஓட்டுறாங்க, எல்லாமே அது அவங்களுக்கு தொழில் தானே. அதை ஓட்டுறவங்க எல்லாத்துக்கும் அது வந்து ஒரு தொழில் தானே. எவ்வளோ ஆபத்து பாருங்கள், எவ்வளோ அழிவு பாருங்கள். அப்போ நம்ம வாழ்க்கையும் அதெல்லாம் தொழில், நம்ம செய்கிற தொழில் அழிவுகளும் ஆபத்துகளும் நிரம்பியதாக இருக்குது. அப்படின்னா நமது வாழ்க்கையும் அழிவுகளும் ஆபத்துகளும் நிரம்பியதாகத்தான் இருக்கும். எளிதாக வாழ வேண்டுமானால் நாம் செய்கிற தொழில் எளிதாகவும் பாதுகாப்பாகவும் இருக்க வேண்டும். அப்போ தான் அது நம்ம வாழ்க்கையும் எளிதாக இருக்கும். நம்ம மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, கஷ்டப்பட்டு தொழில் செஞ்சுக்கிட்டு ஈஸியாக வாழ்ந்துடலாம்னு நினைக்கிறாங்க. அதுதான் முட்டாள்தனம், அதுதான் மூட நம்பிக்கை.